எத்தனையோ பாவங்கள் சைத்தானுடைய சூழ்ச்சிக்கு பலியாகி பல சந்தர்ப்பங்கள்ல பல பாவங்களை மன்னிச்சிருக்கிறோம். அல்லாஹ் மிகப்பெரிய கருணையாளன். ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இரவு நேரத்துல தன்னுடைய கரங்களை நீட்டுகிறான். இரவில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை நீட்டுறான். எதற்காக? பகலில் பாவம் செய்தவர்களை மன்னிப்பதற்காக. அல்லாஹ் பகல்ல தன்னுடைய கரத்தை நீட்டுகிறான். எதற்காக? இரவில் பாவம் செய்தவர்களை மன்னிப்பதற்காக. இப்படி எது வரைக்கும் அல்லாஹ் செய்யறான்னு சொன்னா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகிற வரை, கியாமத்து வரை அல்லாஹ் தினமும் இரவிலும் கரங்களை நீட்டுகிறான், பகலிலும் கரங்களை நீட்டுகிறான், நம்மை போன்ற பாவிகளை மன்னிப்பதற்காக. எனவே அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிற இந்த இரவு அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நாம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நிறைய இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக ஏராளமான பலன்களை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறான். இஸ்திக்ஃபார் செஞ்சா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான். இஸ்திக்ஃபார் செஞ்சா அல்லாஹ் மலையை கொடுக்கிறான். இஸ்திக்ஃபார் செஞ்சா அல்லாஹ் ரிஸ்குல பரக்கத்தை கொடுக்கிறான். இஸ்திக்ஃபார் செஞ்சா உங்களுடைய ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்துறான். இஸ்திக்ஃபார் மூலமாக அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துறான். எனவே இந்த இரவுல அதிகமாக அல்லாஹ்ட்ட தௌபா செய்யறது, இஸ்திக்ஃபார் செய்யறது. அடுத்து ஒரு நான்கு விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். துஆவில் சிறந்த துஆ உலமாக்கள் சொல்வார்கள், துஆவுல தாஜுத் துஆ, துஆக்களுக்கெல்லாம் கிரீடம் என்று ஒண்ணு இருக்கு. துஆக்களுக்கெல்லாம் கிரீடம். அது என்ன துஆ? அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச துஆ தான். ரொம்ப தெரிஞ்சாலும் சாதாரணமா மதிப்பு இல்லாம ஆகி போயிடும் அதுக்கு. ஆனா அதுதான் உலமாக்கள் சொன்னாங்க, துஆக்களுக்கெல்லாம் தாஜுத் துஆ, துஆக்களுக்கெல்லாம் கிரீடம். அதுதான் குர்ஆன்லயும் சிறந்த துஆன்னு சொல்லப்பட்டிருக்குது, ஹதீஸ்லயும் சிறந்த துஆன்னு சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன துஆ? அது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். இதை சஜிதால ஓதுங்க, தாராளமாக தாராளமா ஓதலாம். இதுதான் துஆக்கள்ல சிறந்த துஆ. பெருமானார் தவாஃப்ல செஞ்ச ஒரே துஆ இந்த ரப்பனா ஆத்தினா மட்டும்தான். இந்த ஒரு துஆ தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப்ல ஓதுவாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா. இதுதான் துஆக்களுக்கெல்லாம் கிரீடம். உலகத்திலும் ஹஸனாவை கொடு. ஹஸனா என்றால் என்ன? தமிழ்ல விளக்கமும் சொல்ல முடியாது. அத்துணை நன்மைகளும் ஹசனாவில் இருக்கிறது. நல்ல மனைவியை கொடு, ஹசனால அதுக்கும் அர்த்தம் இருக்குது. நல்ல சந்ததிகளை கொடு, ஹசனாங்கிற வார்த்தையில அர்த்தம் இருக்குது. ஹலாலான ரிசுக்க கொடு, அதுல அர்த்தம் இருக்கு ஹசனாவுல. உடல் ஆரோக்கியத்தை கொடு, ஹசனால அந்த அர்த்தம் இருக்குது. நீங்க என்னென்ன நன்மைகளை விரும்புவீங்களோ அதெல்லாம் ஹசனால இருக்குது. அதனால இந்த போன்ற இரவுகள்ல இந்த துவா அல்லாட்ட அதிகமா கேளுங்க. இது துவாக்களுக்கெல்லாம் கிரீடம். தஸ்பீஹ், நாம செய்யக்கூடிய தஸ்பீஹ்ல அதுல சிறந்த தஸ்பீஹ்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கு சொல்லுவாங்க உலமாக்கள் தாஜு தஸ்பீஹ். தஸ்பீஹுகளுக்கெல்லாம் அதுதான் கிரீடம். ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ரொம்ப நேரம் கழித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி சஃபியா வீட்டுக்கு வந்தாங்க. இப்ப சஃபியா காலையில ஃபஜ்ர்ல இருந்து தஸ்பீஹ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நபி கேட்டாங்க, எப்ப இருந்து தஸ்பீஹ் செய்றீங்கன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, யார சொல்ல, சுப தொழுதுல இருந்து தஸ்பீஹ் பண்றேன். இப்ப நபி சொன்னாங்க, இவ்வளவு நேரம் நீ தஸ்பீஹ் செஞ்சது நல்ல விஷயம்தான், நான் ஒரு கலிமாவை சொல்லி தர்றேன், அதை மூணு தடவை ஓதிட்டோன்னு சொன்னா நீ இவ்வளவு நேரம் தஸ்பீஹ் செஞ்சது நன்மை அதுல கிடைச்சு போயிடும். அது என்ன? அது அழகான கலிமாத்துகள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ ஸினத அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. இந்த தஸ்பீஹ் இருக்குது, இதுக்கு தான் சொல்லுவாங்க தாஜு தஸ்பீஹ். எல்லா தஸ்பீஹகளுக்கும் கிரீடம் இதுதான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிதா அதத ஹல்கிஹி. அவனுடைய படைப்புகள், அல்லாஹ்வுடைய படைப்புடைய எண்ணிக்கை யாருக்காவது தெரியுமா? அல்லாஹ்வுடைய படைப்புகளுடைய எண்ணிக்கை அளவிற்கு நான் அல்லாஹ்வை துதிக்கிறேன், அதான் அர்த்தம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சொன்னார்கள் பெருமானார், இதை மூணு தடவை நீ ஓதுனேன்னு சொன்னா மணிக்கணக்கில் நீ என்ன தஸ்பீஹ் செய்யறதுக்கு சமம். இந்த வார்த்தைகளை மூணு தடவை ஓதிட்டா விளங்கி இதுக்கு பேரு தாஜு தஸ்பீஹ். தஸ்பீஹுகளுக்கெல்லாம் கிரீடம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ ஸினத அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. அடுத்தது திக்ர்கள். திக்ர்கள்ல கிரீடம் ஒண்ணு இருக்குது, அதுக்கு சொல்லுவாங்க தாஜுல் அத்கார். திக்ர்களுக்கெல்லாம் அதான் கிரீடம். நிறைய திக்ர் இருக்குது, எல்லா திக்ரும் கூடும், எல்லா திக்ரும் அல்லாஹ் நீங்க துதிக்கலாம், என்ன தெரியுமோ அதை. ஆனா அந்த திக்ர்களுக்கு ஒரு கிரீடம் இருக்குது, அது என்ன? அது அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இத பத்து தடவை ஓதுனா உங்களுக்கு நூறு நன்மை எழுதப்படுது, நூறு பாவம் மன்னிக்கப்படுது, அன்றைய பொழுது முழுக்க சைத்தான்ல இருந்து பாதுகாப்பு, பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை. இந்த திக்ருக்கு தான் உலமாக்கள் சொல்வார்கள் தாஜுல் அத்கார். இஸ்திக்ஃபார், அல்லாஹ்ட்ட நாம அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றோமே, அதுல கிரீடம் ஒன்று இருக்கு, தாஜுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்வார்கள். இஸ்திக்ஃபார்ல சிறந்த இஸ்திக்ஃபார் அதான். அது கொஞ்சம் நீண்ட நீண்ட வார்த்தை சொல்றேன், யார் கேட்டு பின்னால் மனப்பாடம் செய்ய முடியுமோ செஞ்சுக்குங்க. இது உலமாக்கள் தாஜுல் இஸ்திக்ஃபார், சையதுல் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபாருக்கெல்லாம் இந்த இஸ்திக்ஃபார் தான் அமீர், தலைவர்னு சொல்லுவாங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அனா அப்துக் வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது வ அபூ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதுதான் சையதுல் இஸ்திக்ஃபார் என்று இந்த இஸ்திக்ஃபாரை சொல்லுவாங்க. நீங்க இந்த நாலு விஷயங்களை நீங்க அமல் செய்து கொள்ளுங்கள். துஆவுல ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அதை பிடித்துக் கொள்ளுங்கள். தஸ்பீஹ்ல நான் சொன்ன சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி அதை பிடித்துக் கொள்ளுங்கள். திக்ர்ல லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், இஸ்திக்ஃபார்ல அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி அதை பின்னால் நான் எழுதி தரேன் கேட்கிறவங்களுக்கு. இந்த நாலு விஷயங்களும் நான் சொன்ன இந்த நாலு